ஓனர, உன் வீட்ல உன் ராஜ்யமா இல்ல உன் பொண்டாட்டி ராஜ்யமா?
என் ராஜ்யம் தான்டா. எனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் என் பொண்டாட்டி சமைப்பா.
சூப்பர் ஓனர. சரி, உனக்கு என்னையா பிடிக்கும்?
அதை என் பொண்டாட்டி தான்டா முடிவு பண்ணுவா.
ஆறு நிறைய தண்ணி போனாலும் காக்கா அண்ணாந்து தான் குடிக்குமா?
ஏம்பல, அர்ஜென்ட்டாக ஒரு 2000 தேவை கூட.
அப்பனா நான் அழகா இருக்கேன்னு சொல்றீங்களா?
இதுக்கு நான் வெளியே கடன் வாங்கிக்கிறேன்.
ஏங்க, நேற்று நைட் என்ன அவ்வளோ குடிச்சு வந்திருந்தீங்க?
குடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு புள்ள.
அப்படி என்ன உங்களுக்கு சூழ்நிலை?
பாட்டில் மூடி தொலைஞ்சு போச்சு.
மூணு மூணும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. ஆறுன்னு சொன்னேன். சரி, ஆறும் ஆறும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. வெள்ளம் வரும்னு சொன்னேன். அதுக்கு போய் வெளியே நிக்க வச்சுட்டாங்க இந்த மிஸ்.
நீங்க என்ன மாடா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
என் மனசை இப்படி மேயிறீங்க.
நீங்க என்ன புல்லா?
ஏன் கேக்குறீங்க?
இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
ஏங்க, என்னங்க சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏன், என்னாச்சு?
ஒரு எலும்பு கூட இல்ல, உங்க அம்மா கப்பு கப்புன்னு திங்கிறாங்க.
கடலில் வாழும் உயிரினங்கள் ஒரு 5 சொல்லு அப்படின்னு. அப்படி பசக்கு பசக்கு முழிச்சிருக்கான். என்னடா இதுக்கு முட்டாள் கூட பதில் சொல்லுவாங்க. அதே சார் நான் சொல்லல, நல்லா யோசிச்சு சொல்லு. அதுக்கப்புறம் முழிச்சான், என்னப்பா சொல்லு அப்படின்னு. கடல் வாழ் உயிரினம் தெரியலையா அப்படின்னு. இல்ல சார் வாய்க்குள்ளேயே இருக்கு, பார்த்து முழுங்கிறாதப்பா, வணக்கம் சொல்லு.